நமஸ்காரங்கண்ணா.
நமஸ்காரம் அண்ணா.
இப்போ ஜீவன் முத்தர்கள் சுயசரிதம் அப்படின்னு நூல் வெளியிட்டிருக்கிறீங்க. இப்போ இந்த நூல் வந்து இப்படி வெளியிடணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அற்புதமான கேள்விங்கண்ணா. இதனுடைய நோக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நூலில் நூற்றி பத்து அனந்தாதி தேவர்களுடைய சுயசரிதம் இதில் இருக்கு.
சரி.
சுயசரிதம் அப்படின்னு சொன்னால் தெய்வம் அவர்களுடனான அவங்க வாழ்க்கையில் நடந்த பல அற்புதமான திருவிளையாடல்கள் தெய்வம் அவர்கள் எப்படி நிகழ்த்தினாங்க அப்படிங்கிற ஒரு டெஸ்டிமனின்னு சொல்லலாம். அதாவது தெய்வம் அவர்களுடனான அந்த ஜீவ வழிபாடு சரிதத்தை ஒவ்வொருத்தரும் தாங்கள் கண்டதை, தாங்கள் தங்கள் குருபெருமான் கிட்ட என்ன கண்டாங்க, அவங்க என்ன காட்டினாங்க, என்ன அனுபவிச்சாங்க அப்படிங்கிற சரிதத்தினுடைய தொகுப்பு இது.
ஆ சரி சரி.
இது முதல் தடவையாக இப்போ பண்ற தொகுப்பு கிடையாது. ஏற்கனவே மரணமிலா பெருவாழ்வு என்ற பேர்ல ஒரு புத்தகம் பார்த்துருப்போம் எல்லாரும். அதுல முப்பத்தி ஏழு அனந்தா தேவர்களுடைய சரிதங்களை மெய்வழி பத்மநாதனந்தர், மெய்வழி வரதராஜனந்தர் இவங்க தொகுத்து ஏற்கனவே வச்சிருக்காங்க. இதே போல யமனை வென்ற அனந்தர்கள் அப்படிங்கிற ஒரு தொகுப்பு நூல், அதுல சொக்கலிங்க அனந்தர், மெய்வழி சொக்கலிங்க அனந்தர் தாத்தா அவங்களும் இதே போல இருபத்தைந்து அனந்தாதி தேவர்களுடைய சுயசரிதங்களை எல்லாம் தொகுத்து அதை வச்சிருக்காங்க. இதெல்லாம் படிக்கும்போது நமக்கு தெய்வம் அவர்களுடைய அரும்பெரும் செயல்கள், அவங்க ஒவ்வொரு அனந்தருடைய வாழ்விலும் அது எப்படி பூத்து குலுங்கி நிற்குது அப்படிங்கிறத படித்து பார்த்து தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அப்படி தெரிஞ்சுக்கும் போது நமக்கு உருக்கம் நம்மளை அறியாமல் உண்டாகும். இந்த மாதிரியான ஒரு உருக்கம், நம்ம தெய்வத்தை நம்ம நினைக்கணும், தெய்வத்துடைய இடம் பெறணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணணும். ஆனால் எப்படி அவங்கள நினைக்கிறது? அவங்கள பற்றி தெரிஞ்சாதானே அவங்கள நினைக்க முடியும். அப்போ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு பெரிய சாதனமாக இந்த சரிதங்கள்லாம் இருக்கும். இது எனக்கு முதல் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். ஆனால் இதே போல் இன்னைக்கு அந்த மரணமிலா பெருவாழ் நூல் இன்னைக்கு பிரிண்ட்ல இல்லை, யமனை வென்ற அனந்தர்கள் நூல் இன்னைக்கு பிரிண்ட் இல்லை. இது போல பல சரித நூல்கள், இப்போ முத்தியளிக்கும் ஞானபூமி மெய்வழிச்சாலை, மெய்வழி சிவசெங்கோல் அனந்தர் சேலம் அவர்கள் தொகுத்த அந்த நூல், அதில் அவங்க சரிதம் தெய்வம் அவர்களோட அற்புத அற்புத ச சரிதங்கள்லாம் உள்ள இருக்கு. ஆனால் அதுவும் இன்னைக்கு பிரிண்ட்ல இல்லை. மெய்வழி தவக்குடி அனந்தர் தாத்தா அவங்க வந்து திருக்குறளின் மெய்ப்பொருள்னு ஒரு நூல், அந்த நூலில் வந்து அவங்க சரிதம் பெரும்பகுதியான சரிதம் இருக்கு, அது இப்போ பிரிண்ட்ல இல்லை. ஜனகஜன் அனந்தர் தாத்தா அவர்களுடைய வரலாறு மதிவளரும் பூவனம் நூல், அப்புறம் வாடாமலர்னு ஒரு கையேட்டு பிரதி நூல், இதுவும் இப்போ வந்து அச்சில் இல்லாமல் போயிடுது. இது போல பல அனந்தாதி தேவர்கள் இதெல்லாம் அச்சில் வந்ததை நான் சொல்றேன். அச்சில் வராதது உதாரணத்துக்கு மெய்வழி சாலை செல்வதிமா அவங்க வரலாறு ஆடியோ வடிவத்தில் இருக்குது.
ம்.
கிபி ரெண்டாயிரத்தில் அவங்க பதிவு பண்ணி அது ஒரு மூணு மணி நேரம் ஓடும்.
ம்.
அவ்வளோ அற்புதமான பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு.
ம்.
இப்போ அர்ஜுனரும் கண்ணபிரானும் எப்படி ஒரு தேரில் அவங்க தனியாக போனாங்களோ அதுபோல் இவர் வந்து காரில் தெய்வம் அவர்களோட தனியாக பல முறை சாலைக்கும் சென்னைக்கும் அவங்க பிரயாணம் பண்ணியிருக்காங்க.
ஓ! ம்.
இடையில என்னென்ன நடந்தது, என்னென்ன பேசிக்குவாங்க, தெய்வம் அவர்கள் உட்காந்து அருமையாக சத்தமாக பாடிக்கிட்டே வருவாங்க தெய்வம் அப்படின்னு அவர் அழகாக சொல்லுவார்.
ஓ! ஆ. ஆ.
இது அச்சிலேயே இல்லை, எழுத்துல இல்லை, எதுலேயுமே கிடையாது. அப்போ இது ஆடியோ இருக்குது. இந்த ஆடியோ இல்லாமல் நம்ம இது எல்லாரும் எல்லா மக்களுக்கும் உண்டாகுது. இது நமக்கு மட்டும் உண்டானதில்லை, இது இது நம்ம மக்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு உலக மக்களும் இதை கேட்கும்போது தான் அவங்க யார், நாம் வந்து தினம் எடுத்த உடனே சொல்லிடுறோம் அவங்க தெய்வம், நாங்கள் போகணும், நாங்கள் தெய்வத்தை வணங்குறோம்னு.
ஓ! கேட்கவே நல்லா இருக்குல்ல. ஆ.
எல்லாரும் இதை கேட்கும்போது என்னடா தெய்வத்தை பார்த்தேங்கிறாங்க, தெய்வத்தை பேசுகிறேன்னாங்க, என்ன இது அப்படின்னு எல்லாருக்கும் தோணும். ஆனால் இதை படிக்கும்போது எப்படி அவர்கள் இவங்க தான் தெய்வம், எப்படி அந்த பரமாத்மா ஒரு அவதாரமாகி வந்திருக்காங்க, எப்படி கல்கி அவதார மூர்த்தியரே இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறத அணு அணுவாக நம்ம தெரிஞ்சிக்க முடியும்.
ம்.
ஸோ இது ஒரு நோக்கமாக இருந்து இது போல் பல சிலது வீடியோவாக இருக்கும், சிலது கையெழுத்து பிரதிகளாக இருக்கும், சிலதை சொல்ல கேட்டு பதிவு பண்ணி அதுக்கப்புறம் நம்ம போடுவோம். இந்த மாதிரி நூற்றி பத்து அனந்தா தேவர்களுடைய சரிதங்கள் எல்லாத்தையும் ஒன்றா தொகுத்து ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறு பக்கங்கள் கிட்டத்தட்ட அதை ஒரு ஐந்து பாகங்களாக தொகுத்து அதை ஒன்றா இப்போ வெளியிட்டிருக்கோம்.
சரி, சரி.
இதுதான் இதனுடைய அடித்தளமான நோக்கம்,
அதாவது இந்த ஜீவன் முத்தர்கள் சுயசரிதம் அப்படிங்கிற புக்கு வந்த வழி இது.
வந்த வழி இது.
வந்த வழி.
இன்னொரு அடிப்படையான நோக்கத்தையும் நான் உங்களுக்கு அதை சொல்லியே ஆகணும்.
சரி.
அதாவது ஒவ்வொருத்தரும் அந்திம காலத்துக்கு எல்லாரும் நெருங்குறாங்க.
ம். ம்.
அப்படி நெருங்கும் போது சிலர் வந்து நல்ல தெய்வ நினைவோடு அதை நினச்சி அவங்க வந்து நல்லபடியாக ஜீவ பிரயாணம் ஆறாங்க.
ம்.
சிலருக்கு எடுத்து பக்கத்தில் சொல்கிறதுக்கு கூட ஆள் இருக்க மாட்டேங்குது.
ம்.
நம்ம சொல்லுவோம் தெய்வத்தை நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க தெய்வம் அவர்களுடனான பழக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் இதெல்லாம் அவங்க படிக்கும்போது அவங்களுக்கு அந்த நினைவு தெய்வம் அவர்களையே அந்த ஒரு பஞ்ச கல்யாணி குதிரையாய் அவங்களையே அதை சுற்றி சுற்றி வரும்.
ம், ம், ம்.
அந்த நிகழ் அந்த சரித்திரம் நடந்த காலத்துக்கே அவங்கள இட்டு சென்று அவங்கள வந்து அந்த தெய்வ நினைவிலே அதிகமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு சாதனமாக இருக்கும்.
ம்.
நமக்கும் ஒரு காலம் அப்படி வரலாம், ஆகவே நமக்கே உதவி உபயோகமாகுங்கிற அந்த ஒரு சுயநலமும் இதுக்குள்ளே இருக்குது.
ம். உதவும், உதவும். கண்டிப்பா. ம், ம், ம்.
அந்த ஒரு நோக்கத்தை வச்சு தான் இந்த மாதிரி நம்ம ஒரு தொகுப்பு வந்து
இல்ல, நீங்க சொல்றது கரெக்ட். ஏன்னா இப்ப தெய்வத்தை பார்த்துருக்காங்க சிலர். அவங்களுக்கு அவங்களுடைய திருவுருவம், அவங்களுடைய திருமேனி, அவங்க நடத்தின திருவிளையாடல்கள் அவங்களுக்கு நிஜமாகவே ஞாபகத்துல இருக்கும். ஆனா இப்ப நம்ம இந்த மாதிரி வரலாறுகளை படித்து நம்ம அந்த இடத்துல போய் வாழ்ந்துட்டு வரணும்.
அவசியம்
அந்த அந்த காலத்துல ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுல நம்ம போய் வாழ்ந்துட்டு வந்தோம்னா நம்ம நம்முடைய அந்திம காலத்துல தெய்வத்தை நினைக்கிறதுக்கு உதவும்.
நிச்சயமா. அதே போல் முக்கியமானது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு வந்து ஒரு பத்து சரித்திரங்கள் தெய்வம் அவர்களோட நடந்திருக்கும், அதை அவங்களால நினைக்க முடியும், ரொம்ப அவங்க பொறிப்படைஞ்சிக்கலாம்.
ம். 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 ம்.
இதில் அது போல் ஒரு ஆயிரம் சரிதங்கள் இருக்குள்ள, நூற்றி பத்து அனந்தாதி தேவர்கள் ஒவ்வொருத்தரும்.
ஓஹோ.
இப்போ ஜனகஜனானந்தர் தாத்தா எடுத்துக்கிட்டோம்னா இருநூறு பக்கங்கள் அவரது மட்டுமே.
ம்.
அணு அணுவா ஒவ்வொரு நிகழ்ச்சியாக எடுத்து அந்த காலத்தில் நடந்ததை எடுத்து நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ படிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் அந்த ஆயிரம் சரிதங்களையும் அது தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே போல் என்றென்றும் இது இருக்கணும்.
ம்.
மக்களுக்கு வந்து இன்னைக்கு நான் பிரிண்ட்டில் இருக்குது, நாளைக்கு அது பிரிண்ட் இல்லாமல் போகுது அப்படி இல்லை. இன்னைக்கு சத்திய வேதம் பைபிள் இருக்குது அப்படின்னா இன்னைக்கு யூதர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுடைய வேதம் அவங்களுடைய வரலாறு.
ம்.
அவங்க வந்து நாம் எந்த பாரம்பரியத்தில் வந்தோம், நம்மளை எப்பேற்பட்ட ஒரு திருக்கூட்டமாக இறைவன் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஃபீலிங்லேயே அவங்க இருக்காங்க.
ம்.
ஏன்னா அந்த சரிதம் முழுக்க அவங்களுக்கு தெரியுது.
தெரியுது. ஆ.
அதுபோல் தெய்வம் அவர்களுடனான அந்த சரித்திரம் நமக்கு அவசியமாக தெரியணும்னா இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, மெய்வழி பிரபாவதி அக்கான்னு ஒரு அக்கா, இங்கே மெய்வழி சாலை ஆபரணம் அண்ணாவுடைய மனைவி.
கண்டிப்பா தெரியணும். ம்.
அவங்க ஒரு நிகழ்ச்சி தெய்வம் அவர்கள்கிட்ட பேசும்போது ஒரு சரித்திர நிகழ்வு, தெய்வம் அவர்களுடனான அந்த ஒரு அனந்தருக்கு நடந்த நிகழ்ச்சியை சொல்லும்போது அந்த சம்பவம்னு வாயில சொல்கிறாங்க. சம்பவம் சம்பவமா சரித்திரம்னு சொல்லு அப்படின்னு தெய்வம் அவர்கள் அதை அழுத்தி சொல்கிறாங்க, உத்தரவிடுறாங்க, சரித்திரம்னு சொல்லு.
ம். உத்தரவிடுறாங்க. ஆ. ஆ.
அதுபோல் இது வந்து அவர்களுடனான ஒரு சரித்திரம்.
ம்.
அந்த சரித்திரத்தில் நம்ம உலக மக்கள் டெஸ்டிமனின்னு சொல்லுவோம். இது ஒரு ஒரு பொருளை நம்ம வாங்குறோம், அந்த பொருளை வாங்கி பயன்படுத்தினவங்க அந்த பயன்பாடை குறித்து சொல்கிறாங்க, நாங்கள் எந்த அளவுக்கு அதில் யூஸ் ஆச்சு.
ம். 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 ம்.
அதுபோல் ஒருத்தர் வந்து இங்கே சர்வேஸ்வரனையே அவங்க வந்து பெற்றிருக்கிறாங்க.
ம்.
அப்படி பெற்றவங்க என்ன அனுபவிச்சாங்க, அந்த பேரின்ப முத்தி வாழ்க்கையை அவங்க எப்படி தெய்வம் அவர்களோடு அனுபவிச்சாங்கிறத அவங்க அணு அணுவாக பகிர்ந்துக்கிறாங்க.
ம்.
அதை பகிர்ந்து அதை படிக்கும்போது நமக்கும் அது கூடவே புறமா இருக்குது. இந்த யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் மாதிரி எல்லாருமே எல்லோருமே இந்த இன்பம் அறிந்திடணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக வேண்டி இந்த நூல்களாக இன்னைக்கு தொகுத்து எல்லார் கையிலையும் வந்து சேர்க்கணுங்கிறது தான் இதனுடைய அடிப்படை.
அது சரி.